Hi viewers, welcome to South Indian Recipe. இன்றைக்கி எனக்கு லஞ்சுக்கு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா எண்ணெய் மாங்காய் ஊறுகாய். இந்த எண்ணெய் மாங்காய் ஊறுகாய் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும், சீக்கிரம் கெட்டும் போகாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் மாங்காய் ஊறுகாவை எப்படி செய்யலாங்கிறது தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல ரெண்டு மாங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த மாங்காய் ரெண்டும் அறநூறு கிராம். இந்த மாங்காவை நம்ம வந்து நீள நீளமாக கட் பண்ணிக்கிறோம். அதேமாதிரி இதுக்குள்ளே மசாலா பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் பெருங்காயம். இது இவ்வளோத்தையும் எண்ணெயில் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை ஃபஸ்ட்டில் நீள நீளமாக வெட்டிக்கலாம். பார்த்திங்கன்னா ஒரே திக்காட்டு இந்த மாங்காவை நீள நீளமாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா வத்தல், அப்புறம் வந்து கடுகு, பெருங்காயம், வெந்தயம் இவ்வளோத்தையும் நம்ம எண்ணெயில் பொ இந்த வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ எண்ணெய் எதை நினச்சுன்னா பொடி பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் நூற்றம்பது நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நல்லெண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ இந்த மாங்காவை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுக்கலாம். வேகட்டும். மாங்காய் கலர் மாதிரி வருது. மாங்காய் உடையாமல் பார்த்துக்கிடணும். எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை பொரித்து எடுக்கணும் மாங்காவை. பாருங்கள், மாங்காய் வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். திரும்ப அடுத்த மாங்காவை போட்டு நம்ம இதே மாதிரி ஃப்ரை பண்ணி, அதாவது பொரித்து எடுக்கணும் எண்ணெயில். பாருங்க, அருமையாக பொரிஞ்சு வந்திருக்கு. இப்படி எல்லா மாங்காவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கிடுவோம். பார்த்திங்கன்னா மாங்காவை நல்லா எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சாச்சு. அதை மாதிரி மசாலாவை நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மாங்காவுக்கு தேவையான அளவு உப்பை இதில் சே போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அதோட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெல்லம் இது போட்டு ஒரு சுற்றி சுற்றி இப்போ மிக்ஸில் எடுத்துக்கலாங்க. அதை நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. மாங்காய் பொரிச்சு போக மீதி எண்ணெய். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும்போது மசாலா போட்டால் மசாலா வந்து கருகிரும். நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் போட்டுக்கலாம். போட்டு லைட்டாக இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மாங்காவை போடணும், அல்லது ஒரு மாதிரி கருகிரும். இப்போ இனி இந்த மாங்காவை இந்த மசாலாவில் நல்லா பெரட்டி விடுவோம்.
மசாலா எல்லா இதுலேயும் அழகாக அருமையாக பிடிச்சிருச்சு. போய் எண்ணெய் மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். இது சீக்கிரமாக கெட்டு போகாது. பட் இது வந்து ரெண்டு வாரத்துக்கு தான் வீட்டுக்கே இருக்கும். ஆனால் இது வந்து ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுருக்காங்க. இது கெடாது கெடாது. ஏன்னா நம்ம எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எல்லாமே எண்ணெயில் செய்திருக்கிறதுனால. இதை நீங்கள் உங்கள் வீடுகளில் செய்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my videos.